மாணவர்களே, நிறைய பேர் சொல்லுவீங்க, என்னால ஃபோக்கஸ் பண்ண முடியல, என்னால ப்ரொடக்டிவா இருக்க முடியல அப்படின்னு. அதுக்கான காரணம் வந்து நமக்கு இருக்கிற சில ஹேபிட்ஸ். அதை கொஞ்சம் மாத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்மளாலையும் ஃபோக்கஸ் பண்ணி நல்ல ப்ரொடக்டிவிட்டியை கொடுக்க முடியும். நான் உங்களுக்கு ஒரு 12 யுக்திகளை சொல்ல போறேன், இல்லைன்னா 12 ஹேபிட்ஸ் நம்ம என்ன மாத்திக்கணுங்கிறத பத்தி சொல்ல போறேன். எல்லாரும் சொல்லுவாங்க, நீ பெருசா யோசிக்கணும், திங்க் பிக் அப்படின்னுவாங்க. கரெக்ட் தான், பிக் கோல்ஸ் எல்லாம் வேணும் தான். ஆனா ஒரே அட்டம்ப்ட்ல நம்மளால அந்த பிக் கோலை வந்து அச்சீவ் பண்ண முடியாது. ஸோ அதை ஒண்ணு எடுத்துட்டு அச்சீவ் பண்ண முடியலன்றப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்கா வந்து டிமோட்டிவேட் ஆயிடுவோம், வருத்தப்படுவோம், சோர்ந்து போயிடுவோம், ஐயோ நம்மளால முடியாதா அப்படிங்கிற ஒரு செல்ஃப் கான்பிடன்ஸே இல்லாம நமக்கு போயிடும். ஸோ பெரிய பெரிய கோல்ஸை வந்து பிரிச்சுக்கோங்க. சின்ன சின்ன கோல்ஸா வச்சுக்கிட்டு ஒன்னொன்னா வந்து நம்ம முடிச்சுட்டே வரும்போது என்ன ஆகும், நமக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வந்து ரொம்ப அதிகமா ஆயிட்டு வரும். இன்னொன்னு ரொம்ப முக்கியமானது என்னன்னா, எல்லாருமே சொல்லுவாங்க, நீ சீக்கிரம் எழுந்து படி, வெடிகாலம்புரை எழுந்து படி அப்படின்னுவாங்க. அதுதான் கரெக்ட் இது. ஆனா நமக்கு வந்து பழக்கப்படுத்திருக்கோம்னு வைங்க, நம்ம 8 மணி 9 மணி 10 மணிக்கு எழுந்து பழக்கமாயிட்டோம் அப்படின்னு சொன்னா திடீர்னு வந்து 5 மணிக்கு எழுந்து படிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். உன்னோட பாடி கிளாக் வந்து செட் ஆகாது, தூக்கம் தூக்கமா வரும். சும்மா யாருக்காகவோ இல்லைன்னா பேருக்காகவோ நீங்க 5 மணிக்கு எழுந்து படிக்கிறது வந்து எந்த விதமான பிரயோஜனமும் கிடைக்காது. ஏன்னா நாள் பூரா உங்களுக்கு வந்து தூக்க கலக்கமாவே இருக்கும். மைண்ட்லயும் வந்து ஐயோ நம்ம இன்னைக்கு இவ்வளோ நேரம் சீக்கிரம் எழுந்துட்டோமே, இவ்வளோ நேரம் நம்ம தூங்கலையே அப்படின்ற சைக்கலாஜிக்கலா உங்களுக்கு வந்து அஃபெக்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் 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 கொஞ்சமா ஒரு ஹாஃப் அன் அவர் முன்னாடி, ஹாஃப் அன் அவர் முன்னாடி அப்படி உங்களோட பாடியை வந்து செட் பண்ணிக்கிட்டு சீக்கிரம் எழுந்து படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களால ஈஸியா படிக்க முடியும். இல்லையா உங்களுக்கு கம்ஃபர்டபுளா எந்த டைம் இருக்கோ அந்த டைமை சூஸ் பண்ணி படிக்க. யாருக்காகவும் உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு ஒரு விஷயத்த பண்ணீங்க அப்படின்னா உங்களால அதை சக்சீட் பண்ணவே முடியாது. மூணாவது பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட ரிலேஷன்ஷிப், அதனால ஏதான ஒரு ஸ்ட்ரெஸ் வருதுன்னு வைங்களேன், அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ண பாருங்க. ஏன்னா அந்த ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ரெஸ் என்ன ஆகும் அப்படின்னா மைண்ட்ல வந்து ஓடிக்கிட்டே இருக்கும், நம்மளால எதுலயும் ஃபோக்கஸ் பண்ணவே முடியாது. நாலாவது பாத்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்ஷன். எதை எடுத்தாலும் பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம். பர்ஃபெக்ட்ங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி ஃபிளாஸே இல்லாம இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஓவரா ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காம கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் நம்ம பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அஞ்சாவது பாத்தீங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்டே இல்லாம இருக்கிறது. ஒரு விஷயத்துல இன்ட்ரெஸ்டே இல்லாம இருக்கும்போது என்ன ஆகும், உங்களால எதையுமே பண்ண முடியாது. யாரும் வந்து அப்ரிஷியேட் பண்ண வேண்டியதே இல்லை. நீங்களே ஒரு சின்ன சின்னதா பண்ணும்போது நீங்க உங்களையே அப்ரிஷியேட் பண்ணிக்கோங்க, அது ஒரு மோட்டிவேஷன் வர ஆரம்பிக்கும். ஸோ அப்போ மோட்டிவேஷன் வரும்போது என்ன ஆகும்னா இன்ட்ரெஸ்டும் இன்வால்மெண்ட்டும் தானே கிடைக்கும். அது ரெண்டும் வந்துருச்சுன்னா ஃபோக்கஸும் ப்ரொடக்டிவிட்டியும் ஈஸியா வந்துடும். ஆறாவது பார்த்தோம் அப்படின்னா பாதி மனசோட ஒரு வேலையை பண்றது, பண்ணிட்டு நம்மளால எங்க முடியும், நம்மளால முடியாது அப்படின்ற மாதிரி நினைக்கிறது. அந்த மாதிரி நினைக்காம முழு மனசோட எதுலயுமே நீங்க ஆர்வத்தோட இறங்கினீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு டபுளா ஒரு எனர்ஜி கிடைக்கும், அது வந்து பண்றதுக்கான எனர்ஜி கிடைக்கும். அப்புறம் ஏழாவது பாத்தீங்க அப்படின்னா தவறான நட்புகளோட இருக்கிறது. அவங்க நண்பர்கள் மாதிரிதான் இருப்பாங்க, ஆனா அவங்கள வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்க, அவங்கள படிக்க விடாம அவங்கள வந்து நிறைய டைம் வேஸ்ட் பண்ண வைப்பாங்க, இல்ல தவறான விஷயங்களை உங்க மனசுல புகுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அது கரெக்டான ஃப்ரெண்டா நீங்க தேர்ந்தெடுக்கணும். எட்டாவது பாத்தீங்க அப்படின்னா நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டோம் அப்படின்னு வைங்களேன், நல்ல தூக்கம் தான் வரும். ஸோ அந்த கார்போஹைட்ரேட்ஸ் எல்லாம் படிக்கும்போது கொஞ்சம் அளவா எடுத்துக்கிட்டு நல்ல ஒரு டயட் செட் பண்ணிக்கிட்டு நல்ல ஒரு பிரெயின் ஆக்டிவேட்டிங் ஃபுட்ஸ் எல்லாம் நீங்க நட்ஸ், சீரியல்ஸ், ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி கிரீன்ஸ் எல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னா கொஞ்சம் எனர்ஜியா இருக்கும், அலர்ட்டா உட்காந்து படிக்க முடியும். ஒன்பது பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் பிரேக்கே எடுக்காம படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நான் 4 மணி நேரம் படிச்சேன், 5 மணி நேரம் படிச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து ஒரு புத்திசாலித்தனமான ஒரு மூவே கிடையாது. ஸோ பிரேக் எடுத்து கொஞ்சம் மைண்டை ஃப்ரெஷ் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா தான் உங்களால ஃபோக்கஸ் பண்ணவே முடியும். அதுக்கப்புறம் 10வது பார்த்தீங்கன்னா எப்ப பார் கன்ஃபியூஷனோடய இருப்பாங்க, டெசிஷனே எடுக்க முடியாது. அவங்கள போய் கேட்பாங்க, இவங்கள போய் கேட்பாங்க. ஸோ மைண்ட் வந்து கன்ஃபியூஷன், இதுவா அதுவா அதுவா இதுவா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷனாவே இருக்கும். அந்த மாதிரி இல்லாம தைரியமா முடிவெடுக்கிறதுக்கு கத்துக்கோங்க. அப்புறம் 11வது பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட ரிசல்ட்டை வச்சு நல்லா படிக்கிறவங்க யாரான இருந்தாங்கன்னா அவங்களோட இப்ப பாரு கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அவங்க அவ்வளவு மார்க் வாங்கியிருக்காங்களே, அவங்க அப்படி பண்றாங்களே, நமக்கு வரலையே, இந்த மாதிரி பண்ணாம நீங்க உங்களோட ப்ராசஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணி என்ன எஃபர்ட் போடணுமோ, என்ன ஹோம்ஒர்க் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு சக்சஸ் வரும். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா மல்டி டாஸ்கிங். பல விஷயங்களை அட் அ டைம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து தவறான ஒரு முறையாகும். ஏன்னா அதுல வந்து நிறைய வந்து நம்ம இழக்க நேரிடும். நம்மளோட பிரெயின் ஒரு விஷயத்துல இருந்து இன்னொரு விஷயத்துக்கு வரும்போது நிறைய டைம் வந்து அது ஸ்பெண்ட் பண்ணும். ஸோ கான்சென்ட்ரேஷன் வந்து நமக்கு விலகிக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு ஃபோக்கஸும் ப்ரொடக்டிவிட்டியும் வேணும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான பேட் ஹேபிட்ஸ் எல்லாம் நம்மளோட வாழ்க்கையில இருந்து ஒதுக்கிட்டு நல்ல ஒரு கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம வந்து ஃபோக்கஸ்டா இன்வால்மெண்டோட இன்ட்ரெஸ்டோட நம்ம வந்து வாழ்க்கையில என்ன ட்ரை பண்ணாலுமே நம்மளால வெற்றி அடைய முடியும். Stay blessed.